25 பாகை சி வெப்பநிலையில் பின்வரும் தாக்கத்தை கருதுக. ஏபி திண்மத்துக்கான பிரிகை தாக்கம் தரப்பட்டிருக்குது. சி திண்மமாகவும் டி கேஸாகவும் பிரிகை அடையுது. அதே வெப்பநிலையில் இந்த ஒவ்வொரு தாக்கி விளைவுகளுக்கும் உரிய நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானங்களும் நியம என்ட்ரோபி பெருமானங்களும் தரப்பட்டிருக்குது. ஓகே, முதலாவது கேள்வி, 25 பாகை சியில் இந்த தாக்கம் சுயாதீனமாக நடைபெறாது என்பதை காட்டுக. ஓகே, ஒரு தாக்கத்துக்கான சுயாதீன தன்மையை தீர்மானிக்கிறது அந்த தாக்கத்துக்கான Gibbs free energy change delta G. Okay, இந்த இடத்துல தரப்பட்டிருக்கிற தரவுகள் அனைத்துமே எஸ்டிபி கண்டிஷனுக்கு கீழே அளக்கப்பட்டனால நியம இந்த தீட்டா பெருமானம் தீட்டா குறிக்கப்பட்டிருக்குது. ஆகவே நாங்களும் ∆G தீட்டாவை கணிக்கணும். ஆகவே இந்த தாக்கத்துக்கு நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் பெருமானம் தெரியுமா இருந்தா, அதுல குறி தெரியுமா இருந்தா இந்த தாக்கம் சுயாதீனமாக நடைபெறுமா இல்லையான்னு சொல்றதை தீர்மானிக்கலாம். ஓகே, ∆G தீட்டாட பெருமானத்தை கணிக்கிறதுக்கு எங்களுக்கு மூன்று தரவுகள் தேவை. அந்த குறித்த தாக்கத்துக்கான நியம enthalpy change ∆H theta தேவை. அடுத்து தரப்பட்டிருக்கிற அந்த தாக்கத்துக்கான ∆S theta தேவை, நியம என்ட்ரோபி சேஞ்ச் தேவை. அடுத்து இந்த தாக்கம் நடைபெறும் வெப்பநிலை, தனி வெப்பநிலை தேவை. இந்த மூன்று தரவுகளும் தெரியும் சொன்னா கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை கணிக்கலாம். கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை குறி பிளஸ்ல வந்தா அந்த தாக்கம் சுயாதீனமாக நடைபெறாதுன்னு சொல்லலாம். ஓகே, இங்க தரவுல டிரெக்டா எங்களுக்கு தந்திக்கிறது நடைபெற வெப்பநிலை, தனி வெப்பநிலை தெரியும். ஆனா அந்த தாக்கத்துக்கான நியம வெப்புள்ளுறை மாற்றமோ அந்த தாக்கத்துக்கான நியம என்ட்ரோபி சேஞ்சோ டிரெக்டா தரப்பட இல்லை. ஒவ்வொரு தாக்கி விளைவுகளுக்குமான நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானங்கள் தரப்பட்டிருக்குது. ஓகே, இந்த தரவுகளை கொண்டு முதலாவது இந்த தாக்கத்துக்கான நியம வெப்புள்ளுறை மாற்றத்தையும் நியம என்ட்ரோபி சேஞ்சையும் கணிச்சிட்டு வருவோம். இதுதான் தாக்கம். இந்த தாக்கத்துக்கான நியம என்தால்பி சேஞ்சை ∆H தீட்டான்னு சொல்லி மார்க் பண்றேன். இந்த தாக்கத்துக்கான நியம என்ட்ரோபி சேஞ்சை ∆S தீட்டான்னு சொல்லி மார்க் பண்றேன். முதலாவது ∆H theta பெருமானத்தை கணிப்பேன். குறித்த ஒரு தாக்கத்துக்கான நியம என்தால்பி சேஞ்சை கணிக்கணுமா இருந்தா அந்த தாக்கத்துல பங்கு பெற்ற விளைவுகள் ஒவ்வொன்றிடையும் நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானங்களை கூட்டி அதுல இருந்து கழிக்கணும் தாக்கிட நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானத்தை. இந்த இடத்துல பீசமானம் ஒன்றுக்கு ஒன்று கொண்டுன்றனால டிரெக்டா நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானங்கள் அப்படியே போடலாம். பீசமான குணகங்கள் ஒன்று அல்லாத சந்தர்ப்பங்கள்ல ஒவ்வொரு நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானங்களையும் அந்த பீசமான குணகத்தால பெருக்கி எழுதணும். ஆக ஈக்குவேஷன் இப்படி வரும். சமேஷன் ஆஃப் இது வந்து விளைவிட பீசமான குணகத்தால பெருக்கணும், விளைவிட நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானம் ∆H theta F products விளைவுகள்ட இதுல இருந்து கழிக்கணும். சமேஷன் ஆஃப் இது வந்து தாக்கிட பீசமான குணகத்தால பெருக்கணும், தாக்கிட நியம தோன்றல் வெப்புள்ளுறை மாற்ற பெருமானம் ரியாக்டன்.
ஒன்றுக்கு மேற்பட்ட தாக்கிகள் காணப்பட்ட நேரம் ஒவ்வொரு தாக்கிடையும் நியம தோன்றல் வெப்புளுரை மாற்ற பெருமானத்தை அதுல பீசமான குணத்தால பெருக்கி கூட்டணும். ஓகே, ஈக்குவேஷன் எழுதிட்டா இப்ப சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். முதலாவது விளைவு சி திண்மம். சி திண்மத்துக்கான நியம தோன்றல் வெப்புளுரை மாற்ற பெருமானம் -600. ஆகவே அது இந்த இடத்துல பிரதியிட்டேன் -600 அலகுகள் கிலோ ஜூல் மோல் -1. இதோட கூட்டணம் அடுத்த விளைவு டி கேஸ். ஓகே, டி கேஸ்ட நியம தோன்றல் வெப்புளுரை மாற்ற பெருமானம் -500, அதையும் எழுதுறேன் -500 kilo joule mole -1. Okay, விளைவுகளோட நியம தோன்றல் வெப்புளுரை மாற்ற பெருமானங்களை எழுதிட்டான். இதுல இருந்து கழிக்கணும் தாக்கி ஏபி திண்மத்துல நியம தோன்றல் வெப்புளுரை மாற்ற பெருமானத்தை. ஓகே, ஆகவே மைனஸ் ஏபிட நியம தோன்றல் வெப்புளுரை மாற்ற பெருமானம் -1208 அலகு kilo joule mole -1. Okay, இதை சுருக்க ஆன்சர் +108 கிலோ ஜூல் மோல் -1ன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் இந்த தரப்பட்ட தாக்கத்துக்கான நியம என்தால்பி சேஞ்ச். ஓகே, அடுத்து இதே மாதிரி நியம என்ட்ரோபி சேஞ்சையும் கணிச்சு கொள்ளுவோம். டெல்டா எஸ் தீட்டா சமன் டெல்டா எஸ் தீட்டாவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு ஈக்குவேஷன். இந்த குறித்த தாக்கத்துக்கான நியம என்ட்ரோபி சேஞ்சை கணிக்கணுமா இருந்தா விளைவுகள் ஒவ்வொன்றுடைய நியம என்ட்ரோபி பெருமானங்களோட கூட்டுத்தொகையில இருந்து கழிக்கணும் தாக்கியால் ஒவ்வொன்றுடையும் நியம என்ட்ரோபி பெருமானங்களோட கூட்டுத்தொகை. பீசமானம் ஒன்று அல்லாத சந்தர்ப்பங்கள்ல அந்த பீசமான குணகத்தால குறித்த அந்த நியம என்ட்ரோபி பெருமானத்தை பெருக்கி எழுதி கொள்ளணும். அவை சமன்பாடு சமேஷன் ஆஃப் பீசமான குணகம் ப்ரொடக்ட இன்டூ விளைவுகளோட நியம என்ட்ரோபி பெருமானங்களோட கூட்டுத்தொகை ப்ரொடக்ட்ஸ், இதுல இருந்து கழிக்கணும் சமேஷன் ஆஃப் தாக்கிகளோட பீசமான குணகம் இன்டூ தாக்கிட நியம என்ட்ரோபி பெருமானம் ரியாக்டன்ஸ். இப்ப சமன்பாட்டுல பிரதியிடுவோம். முதலாவது சி திண்மத்திர நியம என்ட்ரோபி பெருமானம் 50, ஆவே 50 அலகு joule per kelvin per mole. இதோட கூட்டணம் டி திண்மத்திர நியம என்ட்ரோபி பெருமானம் 170 joule per kelvin per mole. இது ரெண்டையும் கூட்டி இதுல இருந்து கழிக்கணும் தாக்கி ஏபி திண்மத்திர நியம என்ட்ரோபி பெருமானத்தை 100 joule per kelvin per mole. இதை சுருக்கினீங்கன்னா answer 120 joule per kelvin per மோல்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே தரப்பட்ட தாக்கத்துக்கான நியம என்தால்பி சேஞ்ச், நியம என்ட்ரோபி சேஞ்ச் இந்த ரெண்டையும் கணிச்சிட்டான். வெப்பநிலையும் தெரியுமா இருந்தா அடுத்து இந்த தாக்கத்துக்கான நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை கணிப்பான். ஆகவே இந்த தாக்கத்துக்கான Gibbs free energy change delta G theta Saman delta H theta minus T into delta S theta. Okay, இந்த சமன்பாடு எழுதுற நேரம் கவனமாய்க்கணும். ஒவ்வொன்றுக்கும் தீட்டா போட்டு எழுதி கொள்ளணும். ஏன்னா தரப்பட்ட தரவுகள் அனைத்தும் எஸ்டிபி கண்டிஷன் கீழே அளக்கப்பட்டது, தீட்டாண்டு அவங்க கிளியரா தாராங்க. ஆகவே இந்த இடத்துல தீட்டா போடாம எழுதுனீங்கன்னு சொன்னா இந்த ஸ்டெப்புக்கான மார்க்ஸை லூஸ் பண்ண வேண்டி வரும். ஆகவே டெல்டா எச் தீட்டாவுக்கான பெருமானம் நாங்கள் கணிச்சோம் plus 108 kilo joule mole minus 1. 108 kilo joule mole minus 1 minus வெப்பநிலை தரவுல தாராங்க 25 பாகை சி, அதை நான் கெல்வினுக்கு மாற்றி 298 கெல்வின் எழுதி கொள்றேன். இன்டூ டெல்டா எஸ் தீட்டாட பெருமானம் 120 joule per kelvin per mole. ஆகவே இந்த ஜூலை கிலோ ஜூலுக்கு மாத்துறதுக்காக 120 தர 10 சயம் 3ன்னு எழுதுறேன். ஆகவே இவ்வளவு kilo joule mole minus 1 kelvin minus 1. Okay, இதை சுருக்க இங்கே கெல்வினும் பர் கெல்வினும் கேன்சல் ஆகும். ஆகவே ஆன்சர் கிலோ ஜூல் பர் மோல்ல வரும். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா பிளஸ் 72.24 கிலோ ஜூல் மோல் மைனஸ் 1ன்னு சொல்லி ஆன்சர் வரும். ஓகே, இந்த இடத்துல பாருங்க, கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சுக்கான குறி பிளஸ்ல வாரனால இந்த குறித்த தாக்கத்துக்கான முத்திசை 25 பாகை சில சுயாதீனமற்றது. இரண்டாவது கேள்வி, வெப்பநிலையானது டி பாகை சியை விட அதிகமாக இருக்கும் போது இத்தாக்கம் சுயாதீனமாக நடைபெறும். வெப்பநிலை டி பாகை சியை விட குறைவாக இருக்கும் போது இத்தாக்கம் சுயாதீனமாக நடைபெறாது. ஆகவே டியை கணிக்க. கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை பொறுத்தளவுல மூன்று வித்தியாசமான பெருமானங்களை எடுக்கலாம். கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் பெருமானம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக ஈக்கியமா இருந்தா நாங்க அந்த தாக்கம் சமநிலையில காணப்படுதுன்னு சொல்லுவோம். இந்த குறித்த தாக்கம் சமநிலையில் காணப்படும் பூஜ்ஜியத்துக்கு சமனாக உள்ள சந்தர்ப்பத்துல. கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் பெருமானம் பூஜ்ஜியத்தை விட குறைவாக காணப்படுற சந்தர்ப்பங்கள், அதாவது மைனஸ் பெருமானங்கள் எடுக்கிற சந்தர்ப்பங்கள்ல அந்த தாக்கம் சுயாதீனமானதுன்னு சொல்லுவோம். இது கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் பெருமானம் மைனஸ் எடுக்கிற சந்தர்ப்பங்கள்ல. இது கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் பெருமானம் பூஜ்ஜியம். அடுத்து மூன்றாவது சந்தர்ப்பம், கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் பெருமானம் வந்து பூஜ்ஜியத்தை விட அதிகமாக காணப்படுற சந்தர்ப்பம், அதாவது பிளஸ் பெருமானங்கள் எடுக்கிற சந்தர்ப்பங்கள்ல இந்த குறித்த தாக்கம் சுயாதீனம் அற்றதுன்னு சொல்லி எழுதுவாங்க. இங்க தரவுல தராங்க, ஒரு குறித்த வெப்பநிலை டி பாகை சி, இந்த வெப்பநிலையை விட வெப்பநிலையை அதிகமாக பேன்ற சந்தர்ப்பங்கள்ல தாக்கம் சுயாதீனமானது, அதாவது டெல்டா ஜிட பெருமானம் மைனஸா எடுக்கும், டெல்டா ஜி தீட்டாட பெருமானம் மைனஸ்ல காணப்படும் சொல்றாங்க. இந்த குறித்த வெப்பநிலையை விட குறைவான வெப்பநிலையை பேன்ற சந்தர்ப்பங்கள்ல அந்த தாக்கம் சுயாதீனம் அற்றதுன்னு சொல்றாங்க. ஆகவே கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச்ட பெருமானம் வந்து பிளஸ்ல வரும். ஆகவே டி பாகை சியை கணிக்க. ஓகே, டி பாகை சியை விட அதிகமான சந்தர்ப்பங்கள்ல டெல்டா ஜிட பெருமானம் மைனஸ், டி பாகை சியை விட குறைவான சந்தர்ப்பங்கள்ல டெல்டா ஜிட பெருமானம் பிளஸ்ஸா இருந்தா டி பாகை சி இந்த குறித்த வெப்பநிலையில டெல்டா ஜிட பெருமானம் வந்து பூஜ்ஜியமாக இந்திக்கணும். ஓகே, இதுதான் த்ரெஷ்ஹோல்ட் டெம்பரேச்சர். இதை விட கூட்டினீங்கண்டா டெல்டா ஜிட பெருமானம் மைனஸ், இதை விட குறைச்சிங்கன்னு சொன்னா டெல்டா ஜி தீட்டாட பெருமானம் பிளஸ்ஸா இருந்தா இந்த குறித்த வெப்பநிலையில டெல்டா ஜிட பெருமானம் பூஜ்ஜியமாக காணப்பட்டிருக்கணும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்துல டீட பெருமானத்தை கணிக்கணும். ஓகே, ஆகவே தாக்கத்தை எழுதுவோம். டெல்டா ஜி தீட்டா சமன் delta H theta minus T into delta S theta. Okay, எங்களுக்கு தெரியும் இந்த குறித்த வெப்பநிலை நாங்க கணிக்க போற இந்த வெப்பநிலையில வந்து டெல்டா ஜி தீட்டாட பெருமானம் பூஜ்ஜியம். ஆகவே பூஜ்ஜியமாகிக்கிற சந்தர்ப்பத்துல டீட பெருமானம் டி. ஓகே, டெல்டா எச் தீட்டாடையும் டெல்டா எஸ் தீட்டாடையும் பெருமானம் தெரியுமா இருந்தா இந்த டீட பெருமானத்தை கணிக்கலாம். கேள்வியில நாங்க ஆல்ரெடி டெல்டா ஹெச் பெருமானத்தையும் டெல்டா எஸ் பெருமானத்தையும் கணிச்சிட்டோம். ஆனா இந்த ரெண்டு பெருமானங்களும் கணிக்கப்பட்டது 298 கெல்வின்ல. ஆகவே இந்த இடத்துல ஒரு எடுகோள் ஒன்று எடுக்கணும். இந்த குறித்த டி பாகை சி வெப்பநிலையிலையும் இதே டெல்டா ஹெச் பெருமானத்தையும் டெல்டா எஸ் பெருமானத்தையும் எடுக்கிறதா எடுகோள் ஒன்று எடுக்கணும். ஆகவே வெப்பநிலை மாறினாலும் வெப்பநிலை 298 கெல்வின்ல இருந்து டி பாகை சி இந்த வெப்பநிலைக்கு மாறினாலும் கூட நியம என்தால்பி சேஞ்ச், நியம என்ட்ரோபி சேஞ்ச் இந்த ரெண்டு பெருமானங்களும் என்ன செய்யல, மாற இல்லாத குறித்த பெருமானத்துல பேணப்படுறதா ஒரு எடுகோள் ஒன்று எடுத்து செய்ய போறோம். ஆகவே டெல்டா ஹெச் தீட்டாவுக்கு பதிலாக 108 கிலோ ஜூல் மோல் -1 பிரதியிடுவோம். Kilo joule mole -1 minus டிக்கு பதிலாக அதை அப்படியே கொண்டு வரேன் இன்டூ டெல்டா எஸ் தீட்டாவுக்கு பதிலாக 120 தர 10 சயம் 3 kilo joule mole -1 per kelvin சொல்லி பிரதியிடுவோம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா வெப்பநிலைக்கான பெருமானம் டி பெருமானம் 900 கெல்வின்னு சொல்லி வரும். 900 கெல்வின். இதை பாகை சில கொடுக்கறதா இருந்தா 273 கழிக்க 627 பாகை சின்னு சொல்லி வரும். ஆகவே இந்த 627 பாகை சில கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் பெருமானம் வந்து பூஜ்ஜியமாக இருக்கும். இதை விட வெப்பநிலை அதிகரிக்கிற சந்தர்ப்பங்கள்ல கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் வந்து மைனஸ் பெருமானத்தையும், இதை விட வெப்பநிலையை குறைக்கிற சந்தர்ப்பங்கள்ல கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் பெருமானம் பிளஸ்லையும் காணப்படும். அடுத்த மூன்றாவது கேள்வி, மேற்படி கணித்தல் இரண்டின் போது நீங்கள் பயன்படுத்திய எடுகோள்களை குறிப்பிடுக. ஓகே, ஆல்ரெடி நாங்க பார்த்த எடுகோள் வெப்பநிலை 900 கெல்வின் கமா 298 கெல்வின் இந்த இரண்டு வெப்பநிலைகள்லையுமே ஒரே டெல்டா ஹெச் தீட்டா ஒரே டெல்டா எஸ் தீட்டா பெருமானங்கள் பயன்படுத்தப்பட்டது. ஆகவே நியம என்ட்ரோபி சேஞ்சும் நியம என்தால்பி சேஞ்ச் இந்த இரண்டுமே வெப்பநிலையை சாராதுன்னு சொல்லி நாங்க ஒரு எடுகோள் எடுத்து அதே பெருமானங்களை இந்த வெப்பநிலையிலையும் பிரதியிட்டோம்.